Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி ஈஸியாக பண்ணலான்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஸ்டவ்வில் வந்து நம்ம பாத்திரத்தை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூனு உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறமா நான் மீடியம் சைஸில் 2 சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன சின்னதாட்டு அந்த வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம். இந்த இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா இங்கே பாருங்கள், சின்னதாக நான் வெண்டைக்காய் வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வெண்டைக்காயை நம்ம அதில் போட்டுக்கலாம். நல்லா வெண்டைக்காயை வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வைக்கணும். சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ அதில் போட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து தீயை வந்து மீடியம் சைஸில் நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்படியே நம்ம கிண்டிகிட்டு இருக்கும்போது பாருங்கள், அந்த வெண்டைக்காயிலேருந்து ஒரு மாதிரி ஜெல்லு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அது வேக வேக உள்ளே இருந்ததெல்லாம் வெளியில் அது வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும்போது நம்ம எப்படியே பிடிச்சிட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். நல்லா இலக்கி கொடுத்துட்டே இருக்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது போகிறது வரைக்கும் நம்ம நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது பிள்ளைகளுக்கு. பாருங்க, இப்போ வந்து அந்த ஜெல்லு மாதிரி இருக்கு பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் போனதுக்கப்புறமா இப்போ வந்து நமக்கு உப்பு தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு இல்லைன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், அந்த வெண்டைக்காயில் இருக்க அந்த பச்சை இதெல்லாம் போய் அது கலரே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிரு பாருங்கள். இந்த மாதிரி வாரது வரைக்கும் நம்ம நல்லா கரண்டி வச்சு இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த ஜெல்லு மாதிரி ஒரு மாதிரி வரும் பாருங்கள், அதெல்லாம் நின்று இப்போ வந்து வெண்டைக்காய் வந்து நல்ல இதில் இருக்கும்.
இப்போ இந்த சமயத்தில் நம்ம நல்லா இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவி வச்சுருக்கேன்னா அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கலாம். இலக்கி கொடுத்துட்டு நம்ம இப்போ பாருங்கள், சூப்பரான நமக்கு இப்போ வந்து சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. அடிக்கடி இதை செய்து கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள்.